கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சங்கீதம் வந்து முப்பத்தி ரெண்டாவது சங்கீதம். முதல் ரெண்டு வசனங்களை குறித்து நம்ம பார்க்கலாம். ஆஹ் இந்த சங்கீதம் வந்து தாவீதினுடைய மஸ்கில் சங்கீதம் அப்படிம்பாங்க. இந்த வ- வார்த்தை மஸ்கில் அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா போதகம். போதகம் அப்படின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா டீச்சிங், உபதேசம், ரைட்? ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம ஆஹ், அதற்குரிய உபதேசத்தை கேட்கலன்னா அந்த விஷயங்களை நம்ம கற்றுக்கொள்ள முடியாது. ஸோ இங்கே வந்து எந்த உபதேசத்தை குறித்து, எந்த டாப்பிக்கை குறித்து உபதேசிக்கிறார் கர்த்தர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஹ், ஆசீர்வாதத்தை குறித்து, அல்லது ஒரு நபர் எப்படி பாக்கியவானா இருக்கிறான் அப்படின்றத குறித்த உபதேசம். எவனுடைய மீறுதல்கள் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடம் இல்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான். ஸோ முதல் சங்கீதம், ஆஹ், சங்கீதத்தினுடைய ஆரம்பம் பாக்கியவான் தான் ஆரம்பிக்குது. பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், ஆஹ், துன்மார்க்கருடைய ஆஸ்- ஆலோசனையில் நடவாமலும் அந்த மனுஷன் பாக்கியவான், ரைட்? அதில் வந்து நம்ம யாருமே பண்ணினோம் முழு மனதாக பிறந்ததுலேருந்து இறந்தது வரை இறக்குற வரைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. சம்டைம்ஸ் நம்ம பாவத்தில் நிற்கிறோம், ரைட்? ஸோ அந்த முதல் சங்கீதத்தை பார்க்கும் பொழுது பாவியினுடைய வழியில் நில்லாதவன் பாக்கியவான். ஐயோ, நான் நின்னுட்டேனே, இப்போ எனக்கு என்ன பண்ணுறது, அந்த பாக்கியம் போயிடுச்சா, ரைட்? நான் தப்பு பண்ணிட்டேனே, நான் பாவியா இருக்கிறேனே, அந்த பாக்கியம் என்னை விட்டு போயிடுச்சா, நான் பாக்கியவானா இருக்கிறேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மஸ்கில் சங்கீதம், இந்த போத சங்கீதம் பாக்கியவான் அல்லது ஆசீர்வாதத்தை குறித்து கர்த்தர் நமக்கு போதிக்கிறார். இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து நம்மளுடைய இரட்சகராக பார்க்கிறோம். ஸோ தாவீது வந்து ஆஹ், அநேக பாவங்கள் செஞ்சிட்டான், ரைட்? பெத்சேபாவோட இருக்கட்டும், அல்லது அவளுடைய கணவனாகிய ஆஹ், உராய கொன்னதா இருக்கட்டும், அவனுடைய ஆவியில வந்து கபடம் இருந்தது, ரைட்? மறைக்க பார்த்தான். ஆனா ஒரு கட்டத்துல நாத்தான் அவனை சந்திக்கும் பொழுது அந்த ஆவியிலிருந்த கபடம் எடுபட்டு போணுச்சு. ஸோ அப்ப கர்த்தருக்கு முன்னாடி தான் பாவி என்று ஒப்புக்கொண்டான். கர்த்தர் அவனுடைய பாவத்தை கிறிஸ்து இயேசுவின் வாயிலாக, வரப்போகிற வாயிலாக, கிறிஸ்து இயேசுவின் வாயிலாக அந்த ஒரு ஆஹ், பலியின் நிமித்தமாக மன்னித்ததை உணர்ந்தான். அந்த உணர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு பாவி மன்னிக்கப்பட்டிருக்கிறவான் பாக்கியவான் அப்படின்றத குறித்து நமக்கு உபதேசிக்கிறான். இது வந்து ஒரு போதக சங்கீதம். ஸோ எவனுடைய ஆஹ், மீறுதல்கள் மன்னிக்கப்பட்டதோ, ரைட்? மீறுதல்களை குறித்து நான் என்ன பண்ணணும்னா வழக்கு எனக்கு மேலே இருக்கணும். பட் ஆனால் அந்த வழக்கு இல்லாமல் எனக்கு மன்னிப்பு கிடைக்குது. எவனுடைய பாவங்கள் மூடப்பட்டதோ, என்னுடைய பாவம் வெளியில எடுத்துட்டு வரப்படணும். ஆனால் இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தினால் என்னுடைய பாவம் மூடப்பட்டது. எவனுடைய அக்கிரமம், ரைட், என்னுடைய அக்கிரமம் என் மேல் சுமத்தப்பட வேண்டும். அந்த அக்கிரமத்தை கர்த்தர் என் மேல் சுமத்தாமல் அதை எண்ணாமல் இருக்கிறார். இதெல்லாம் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயேசு கிறிஸ்து நமக்காக பலியாதன் அழியானதன் நிமித்தமாக. இப்போ ஒரு கே வேலை நீங்க நான் ஒரு பாவி அப்படின்னு சொல்லி உங்களை நீங்களே ஆக்கினைக்குள்ளாக தீர்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா, இந்த போதக சங்கீதம் அந்த ஆசீர்வாதத்தை குறித்த ஒரு போதகம், ஒரு பாக்கியத்துவத்தை குறித்த ஒரு போதகம், எப்படி ஒரு பா பாவி பாக்கியவானா இருக்க முடியுன்றதை குறித்த ஒரு போதகத்தை குறித்து நீங்க அஹ், தியானித்து பாருங்க. Thank you so much.